அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அரபு மொழியை அறிந்து கொள்ள வேண்டும் என்ற அடிப்படையில் துரூசுல் லுகத்தில் அரபியா என்னும் பாடத்தை நாம் பார்த்து வருகிறோம். அதில் இறுதியாக மண் என்று சொல்லக்கூடிய இந்த வார்த்தையை யாருக்கு பயன்படுத்த வேண்டும், அதற்கு என்ன அர்த்தம் என்பது தொடர்பாக இடம்பெற்ற செய்தியை நாம் பார்த்தோம். மா மற்றும் மண் இவை இரண்டுக்கும் உள்ள வேறுபாட்டை அடிப்படையாக வைத்து இடம்பெற்ற பாடத்தை பார்த்தோம். அதில் அடுத்த தொடர்ச்சியை இந்த பாடத்தில் நாம் பார்க்க இருக்கிறோம். இதில் முதல்ல நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு சேவலுடைய புகைப்படத்தை போட்டுக்கிறாங்க. அதை போட்டுட்டு என்ன கேட்குறாங்கன்னா, மா ஹாதா, இது என்ன என்று கேட்குறாங்க. மா என்ற வார்த்தை அகிரிணையானவற்றுக்குத்தான் வரும் என்பதை நம்ம முன்னையே பார்த்தோம். அதனால் இங்கே மா என்று சொல்கிறாங்க. மா ஹாதா, இது என்ன? அதுக்கு பதில் சொல்கிறாங்க, ஹாதா தி குன், ஹாதா தி குன், இது சேவல். சேவலுக்கு அந்த அரபியில் தீக்குன் என்று சொல்லுவாங்க. இது சேவல். அப்போ இந்த சேவல் என்பதற்கு தீக்குன் என்பதை பார்த்தோம். இப்போ இது தொடர்பாக குர்ஆன் ஹதீஸில் எதுவும் வார்த்தைகள் இடம்பெற்றிருக்குதா என்பதை உதாரணத்துக்கு நாம் பார்ப்போம். தீக்குன் என்று சொல்லக்கூடிய இந்த வார்த்தை நேரடியாக குர்ஆன் ஹதீஸில் இல்லாவிட்டாலும் இதனுடைய பன்மை தொடர்பாக ஒரு வார்த்தை ஹதீஸில் இடம்பெற்றிருக்கு நாம் பார்க்கலாம். புகாரி என்னும் ஹதீஸில் 3303வது செய்தியாக நாம் அந்த ஹதீஸை பார்க்கலாம். அல்லாஹ்வுடைய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூறுறாங்க, இதா சமிஅத்தும் சியாக தியகத்தி, நீங்கள் சேவல் கூவும் சத்தத்தை செவியேற்றால் ஃபஸஅலுல்லாஹ மின் ஃபதுலிஹி, அல்லாஹ்விடம் அவனுடைய அருளை கேளுங்கள் என்று சொல்கிறாங்க. அப்போ இந்த இடத்துல அல்லாஹ்வுடைய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சேவலுக்கு பயன்படுத்தக்கூடிய வார்த்தை என்னன்னா தியகத்தி, சேவல்கள். தீக்குன்னா சேவல், தியக்கத்தினா சேவல்கள், பன்மையாக சொல்லப்படக்கூடியது. சேவல்கள் கூவும் சத்தத்தை நீங்கள் செவியுற்றால் அல்லாஹ்வினுடைய அருளை நீங்கள் கேளுங்கள் என்று சொல்லி அல்லாஹ்வினுடைய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லக்கூடிய இந்த செய்தியை பார்க்கலாம். அப்போ தீக்குன் என்பது சேவல் என்பதற்கு சொல்லப்படும். அடுத்ததாக மன் ஹாதா, பக்கத்தில் ஒரு ஆசிரியர் மாணவர்களுக்கு பாடம் நடத்தும் போன்ற ஒரு புகைப்படத்தை போட்டு அவங்க என்ன கேட்குறாங்கன்னா, மன் ஹாதா, இவர் யார்? மண் என்பது உயர்திணைக்கு பயன்படுத்தக்கூடிய வார்த்தை என்பதை நான் பார்த்தோம். அப்போ அதனால் இங்கே ஒரு மனிதருடைய ஆசிரியருடைய புகைப்படத்தை போட்டிருக்கனால மண் என்று பயன்படுத்துகிறாங்க. மன் ஹாதா, இவர் யார் என்று கேட்குறாங்க.
இப்போ இவர் ஆசிரியர் அப்படின்னு பதிலளிக்கணும். எப்படி பதிலளிக்கிறது? ஹாதா முதர்ரிசுன், ஹாதா முதர்ரிசுன், இவர் ஆசிரியர் ஆவார். ஆசிரியர் என்பதற்கு இந்த இடத்துல என்ன பாடம், என்ன வார்த்தை கொடுக்கப்பட்டிருக்குன்னா முதர்ரிசுன். முதர்ரிஸ் என்ற வார்த்தை கொடுக்கப்பட்டிருக்கு. முதர்ரிஸ் என்றால் ஆசிரியர். இப்போ இந்த வார்த்தைக்கு உதாரணமாக குர்ஆன் ஹதீஸில் நம்ம தேடி பார்க்கும்போது இதுக்கு ரிலேட்டடாக எந்த வார்த்தையுமே பெரும்பாலும் இல்லை. ஏன்னா இது வந்து மாடர்ன் அரபி, தற்காலத்தில் பயன்படுத்தக்கூடிய அரபுக்கு சொல்லப்படக்கூடிய வார்த்தை. ஆனால் இந்த அர்த்தத்தில் உள்ள வேறு வார்த்தைகள் இருக்குது. முஅல்லிம் என்று சொல்லக்கூடிய அந்த வார்த்தைகளை நம்ம வந்து ஹதீஸ்களை பார்க்கலாம். ஆனால் முதர்ரிஸுங்கிற வார்த்தையை வந்து ஹதீஸ்கள்லையும் குர்ஆன்லையும் பார்க்க முடியல. இப்போ இந்த முதர்ரிஸ் அப்படின்னா பாடம் நடத்தக்கூடியவர், அப்படின்னா ஆசிரியர், ஆசிரியர் தான் பாடம் நடத்தக்கூடியவர் என்று சொல்லுவோம். துரூசுல் லுகத்தில் அரபியா, துரூஸ், துரூஸ்னா பாடங்கள், தர்ஸ், தர்ஸ் என்பது அது பாடம், அந்த இதிலிருந்து தான் வருது. தரச படித்தான், பாடம் படித்தான். அப்போ அந்த அடிப்படையான வார்த்தைகளிலிருந்து தான் பாடம், பாடம் படித்தான், பாடம் நடத்தக்கூடியவர் அப்படிங்கிற எல்லாமே என்ன செஞ்சிருக்குன்னா வந்திருக்கு. அப்போ இது தொடர்பாக குர்ஆனில் வந்து ஒரு வசனம் இடம்பெறுகிறது. படித்தான் என்பது தொடர்பாக இடம்பெறுகிறது. அதுக்கு என்ன வார்த்தை பயன்படுத்தப்படுதுன்னா வ தரசு மா ஃபீஹி, அதில் உள்ளவற்றை அவர்கள் படிக்கிறார்கள் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அப்போ அந்த வேதங்களில் உள்ள அல்லாஹ்னுடைய அந்த உடன்படிக்கை அதெல்லாம் அவங்க வந்து பார்க்குறாங்க, அதில் உள்ளதையெல்லாம் அவங்க வந்து படிக்கிறாங்க அப்படின்னு அல்லாஹ் சொல்லும்போது வ தரசு அவர்கள் படிக்கிறார்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். அப்போ தரசு அப்படின்னா பன்மை, படிக்கிறார்கள், படித்தார்கள் அப்படிங்கிற அந்த அர்த்தத்தில் வரக்கூடியது. அப்போ இந்த தரச, முதர்ரிசுன், மதரசத்துன், தர்சுன், துரூசுன் இதெல்லாம் பாடம் தொடர்பாக உள்ளது. பாடம் படித்தான், பாடம், பாடங்கள், பாடம் நடத்தக்கூடியவர், பாடம் படிக்கும் இடம் என்பது தொடர்பாக உள்ளது தான் இந்த வார்த்தைகள். அப்போ முதர்ரிஸ்னா பாடம் நடத்தக்கூடியவர், ஆசிரியர். அடுத்ததாக அஹாதா கமீசுன், இது சட்டையா அப்படின்னு கேட்குறாங்க. ஆனால் பக்கத்தில் என்ன புகைப்படம் போட்டிருக்கிறாங்க? ஒரு கர்ச்சீஃபுடைய புகைப்படத்தை போட்டுட்டு இது சட்டையா அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ அதுக்கு எப்படி பதில் சொல்லணும்? இல்லை அப்படின்னு சொல்லணும். அப்போ இல்லைங்கிறதுக்கு லா. அப்போ இது என்ன பொருள்? கர்ச்சீஃப். அப்போ கர்ச்சீஃபுக்கு என்ன அரபு வார்த்தை அதை சொல்லி நாம் சொல்லணும். கர்ச்சீஃபுக்கு வந்து மின்தீலுன், மின்தீல் என்றால் கைக்குட்டு என்று அர்த்தம்.
அப்போ இங்கே என்ன சொல்கிறாங்கன்னா, லா இல்லை, ஹாதா இதுவாகிறது, மின்தீலுன் இது கைக்குட்டையாகும். கைக்குட்டை என்றால் கர்ச்சீஃப் என்று அர்த்தம். கர்ச்சீஃபுக்கு கைக்குட்டை என்று சொல்லுவாங்க. இது தொடர்பாக சில ஹதீஸ்களை நான் பார்க்கும்போது இந்த வார்த்தையை நம்ம வந்து பார்க்கலாம். அல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த உணவு உண்ணக்கூடிய அந்த விஷயத்தை பற்றி சொல்லும்போது, நீங்கள் வந்து உங்களுடைய விரல்களை வந்து நன்கு உறிஞ்சி சாப்பிடுவதற்கு முன்பாக கையை துடைக்க வேண்டாம் அப்படிங்கிறத ரசூலா சொல்லும்போது என்ன வார்த்தையை பயன்படுத்துகிறாங்கன்னா, முஸ்லீம் என்னும் ஹதீஸ் கிதாபில் 4137வது செய்தியாக இது பதிவு செய்யப்பட்டிருக்கு. வலா யம்சஹ் யதஹு பில் மின்தீல், மின்தீலால் உங்களுடைய கையை நீங்கள் துடைக்க வேண்டாம் அப்படின்னு ரசூலா சொல்கிறாங்க. அதாவது உங்களுடைய விரலை வந்து நீங்கள் நன்கு உறிஞ்சி சாப்பிடுகின்ற வரை உங்களுடைய கைகளை வந்து கைக்கொட்டையால், கர்ச்சிஃபால், துணியால் நீங்கள் வந்து துடைக்க வேண்டாம் அப்படின்னு ரசூலா சொல்கிறாங்க. அப்போ அங்கே பயன்படுத்தக்கூடிய வார்த்தை வந்து மின்தீல் அப்படிங்கிறத நம்ம என்ன செய்யலாம், பார்க்கலாம். அடுத்து வந்து தம்ரீன் கொடுத்துருக்காங்க. தம்ரீனுன் பயிற்சி. இக்கரா, இக்கரானா நமக்கு தெரியும், இது வந்து ஒரு ஏவல் வினைச்சொல், நீ படி. வக்துப், வக்துப்னா மேலும் நீ எழுது. மாஹாதா, இதுக்கு அப்படியே குறியீடு இல்லாமல் கொடுத்துருப்பாங்க, நம்ம குறியீடு வச்சு இதை வந்து பயிற்சி பெறணும். மாஹாதா, அதோட அதுக்கு சேர்த்த அர்த்தத்தையும் நம்ம வந்து எழுதணும். இது என்ன? ஹாதா கல முன், ஹாதா கல முன். எல்லாத்துக்குமே இறுதியில் வந்து நாம் வந்து ரஃபா வச்சு தான் இதை நாம் வந்து படிக்க போகிறோம். ரஃபா அப்படின்னா லம்மு இருக்குன்னு தெரியுமா? லம்மு மாதிரியா அப்படியே வரக்கூடியது தான், தன்வீனோடு வரக்கூடியது தான் ரஃபா. அப்போ எல்லாத்துக்குமே நம்ம வந்து இப்போ ரஃபா வச்சு தான் என்ன செய்ய போகிறோம், படிக்க போகிறோம். ஹாதா கலமுன், இது பேனா. இது எல்லாமே எந்த அடிப்படையில் இருக்குன்னா, எல்லாமே முபத்ததா ஹபர் என்ற அடிப்படையில் தான் இந்த வாக்கியங்களை நமக்கு வந்து பயிற்சியாக கொடுத்துருக்குறாங்க. முபத்ததா என்று சொன்னால் எழுவாய், ஹபர் என்று சொன்னால் பயன் நிலை. ஒரு விஷயத்தை பற்றி நம்ம பேசுகிறோம் அப்படின்னா அது முபத்ததா. அதை பற்றி என்ன பேசுகிறோம், என்ன நிலையை சொல்கிறோம் அப்படிங்கிறது ஹபர். அப்போ ஆரம்பத்தில் உள்ள ஒரு இஸ்மு என்பது முபத்ததா, அதை பற்றி நாம் என்ன பேசுகிறோமோ அது ஹபர். உதாரணத்துக்கு ஹாதா இதுவாகிறது, அது அப்படியே தூக்குறோமா இதுவாகிறது அப்படின்னு சொல்கிறோமா இல்லையா, அது முபத்ததா. அது பேனா, இது பேனா. அப்போ ஹாதா கலமுன், இது பேனா. அப்போ இதுங்கிறது முபத்ததா, கலமுன் பேனா அப்படிங்கிறது ஹபர், பயன் நிலை. இது பேனா. அப்படி தூக்குறோமா இல்லையா? அப்போ அதுதான் முபுத்ததா. இதுவாகிறது முபுத்ததா சொல்லிட்டோம். இப்போ அதை பற்றி என்ன சொல்ல போகிறோம்? பேனா. அப்போ அதுதான் ஹபர். முபுத்தா ஹபர் அது என்ன அப்படிங்கிறத நம்ம பின்னாடி இன்ஷா அல்லாஹ் விரிவாக பார்ப்போம். இதை பற்றி வந்து இப்போ நம்ம போட்டு ரொம்ப டீப்பாக போனோம்னா நமக்கு அது புரியாமல் போயிடும். அதனால் நம்ம வந்து அதை பற்றி முபுத்ததானா என்ன, ஹபர்னா என்ன, அதுக்கு என்ன குறியீடு வரும் அப்படிங்கிறத வந்து இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்த பாடங்களில் நம்ம கொஞ்சம் பார்ப்போம். இப்போ அடுத்து இப்போ இந்த பாடங்கள் முழுவதுமாக இது பற்றின ஒரு தகவல் அடிப்படையாக வைத்து தான் நமக்கு வந்து கொடுத்துருக்குறாங்க. இப்போ அடுத்து ரெண்டாவது, ஹாதா இதுவாகிறது, கல்புன் நாய், இதுவாகிறது நாய். இப்போ இங்கே கல்புன்னு தான் வரும், கல்பின்னு வராது, கல்பன்னு வராது, அதே போல் கல்பூ அப்படின்னு வராது. ஏன்னா அது வந்து ஹபர், ஹபருக்கு வந்து ரஃபா தான் வரும், ஜர்ரும் வராது, நசபும் வராது. அதே போல் அந்த ரஃபா வந்து தன்வீன் இல்லாத ரஃபா இருக்காது, அதில் தன்வீனும் போகாது. தன்வீன் போகணும்னா அதுக்குன்னு ஏதாவது ஒன்று இருக்கணும். அப்போ தன்வீனோட வச்ச ரஃபா தான் என்ன செய்யணும்னா வரும், ஹாதா கல்புன் அப்படின்னு தான் வரும். அடுத்து மூணாவது, மன் ஹாதா இவர் யார்? ஹாதா தபீபுன் இவராகிறவர் மருத்துவர் ஆவார். அங்கே தபி புன்னு தான் வரும், தபி புன். முன்னாடி உள்ள எதுவுமே மாறாது, முன்னாடி உள்ளது எல்லாமே ஹரக்கத்து, அது மாறாது. கடைசி எழுத்துக்கு உள்ளது தான் எழராபு. அப்போ அந்த எழராபு தான் நம்ம வந்து கவனிக்கணும். இப்போ இது முபத்ததா ஹபர் என்ற அடிப்படையில் வர்றதுனால இதுக்கு ரஃபா தான் வரும், ஜர்ரும் வராது, நசபும் வராது. தபீபின் அப்படின்னு வராது, தபீபன் அப்படின்னு வராது, தபீபுன் அப்படின்னு தான் வரும். இதே மாதிரி தான் இது எல்லாத்துக்குமே முபத்ததா ஹபர் என்று வரக்கூடிய அனைத்துக்கும் இவ்வாறு தான் நாம் படிக்க வேண்டும். அல்லது ஏதோ ஒரு காரணம், ஒரு அமல் வந்திருக்கு, அதுக்கு வந்து ஜர்ரு கொடுக்கறதுக்கான ஒரு அவசியம் வந்திருக்கு, அதில் ஒரு எழுத்து இருக்குது அப்படின்னா அப்போ வரும். அது இல்லாமல் மற்ற நேரங்கள் தனித்து சொல்லும்போது இப்படி தான் நம்ம சொல்லணும். அடுத்து நான்காவது, ஹாதா ஜமலுன், ஹாதா ஜமலுன் இது ஒட்டகம். அடுத்து அஞ்சாவது, ஹாதா கல்புன் இது நாயா கேள்வி கேட்குறாங்க. அப்போ அதுக்கு இல்லை அல்லது ஆமாம் அப்படிங்கிற அடிப்படையில் பதில் சொல்லணும். அப்போ அதுக்கு எப்படி சொல்கிறாங்கன்னா, லா இல்லை, ஹாதா கித்துன் இதுவாகிறது பூனையாகும். அஹாதா தீக்குன் இதுவாகிறது சேவலா, ஆமாம் இல்லையாங்கிற அடிப்படையில் கேள்வி கேட்குறாங்க. அப்போ அதுக்கு வந்து நாம் ஆம் இது சேவல் தான் அப்படின்னு பதில் சொல்கிறாங்க. அஹாதா ஹிசானுன் இது குதிரையா அப்படின்னு கேள்வி கேட்குறாங்க. இப்போ அதுக்கு என்ன பதில் சொல்கிறாங்க? லா இல்லை, ஹாதா ஹிமாருன் இதுவாகிறது கழுதை. இது எல்லாமே நாம் முன்ன படித்த பாடம் தான். முன்ன படித்த பாடத்தை தான் பயிற்சியாக என்ன செய்கிறாங்க, கொடுக்குறாங்க. அதனால் இதை நாம் வந்து ரொம்ப விளக்க வேண்டிய விஷயம் இல்லை. நமக்கு ஏற்கனவே இதனுடைய குறியீடு தெரிஞ்சிருக்கும்.
ஹிமார் அப்படின்னா கழுதை. ஹிமாருக்கு வந்து ஹாக்கு வந்து கஸ்ரா தான் வரும், மாக்கு வந்து ஃபதஹா தான் வரும் அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சிருக்கும். அதனால் அதை வந்து நம்ம ஹிமாருன்னு தான் படிப்போம், ஹுமார்னு படிக்க மாட்டோம், அல்லது ஹமார்னு படிக்க மாட்டோம், ஹிமாருன்னு தான் படிப்போம். ஏன்னா அதனுடைய குறியீட்டை நாம் வந்து முன்னையே படிச்சிருக்கோம். கழுதையா, அப்போ அதுக்கு வந்து ஹா மீம் அலிஃப் ரா வரும். அந்த ஹாக்கு கஸ்ராவும் மீமுக்கு ஃபதஹாவும் வரும். அதே போல் கடைசியில் உள்ள அந்த ராக்கு வந்து ரஃபா வரும் அப்படிங்கிறத முன்னே நம்ம படிச்சிட்டனால அதுக்கு வந்து ஹிமாருன் என்றதை நம்ம வந்து சொல்லுவோம். அடுத்து ஹாதா மின்தீலுன், ஹாதா மின்தீலுன். இப்போ இந்த மின்தீல் அப்படிங்கிறதுல வந்து நம்ம வந்து மந்தீலுன்னு சொல்ல மாட்டோம், முந்தீலுன்னு சொல்ல மாட்டோம், மின்தீலுன்னு தான் சொல்லுவோம். ஏன்? ஏன்னா அது வந்து ஹரக்கத்து மாறாது. ஆரம்பத்தில் உள்ள அந்த எழுத்துக்களில் உள்ள ஹரக்கத்து வந்து மாறாது. இதுக்கு என்ன ஹரக்கத்துங்கிறது நமக்கு முன்னே தெரியும், நாம் படிச்சிட்டோம். மின்தீல் அப்படிங்கிறது நம்ம முன்னே படிச்சிட்டனால அதுக்கு இதுதான் குறியீடு அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சிடும். அப்போ குறியீடு இருந்தாலும் இல்லாட்டியும் நம்ம இதை என்ன செஞ்சிடலாம், மீமு நூனு தா தால் யா லாம் அப்படின்னு சொல்லி வந்துருச்சா, அப்போ அது மின்தீல் தான் அப்படிங்கிறத நம்ம படிச்சிடலாம். மின்தி லுன்னா, மின்தி லின்னா, மின்தி லன்னாங்கிறது அது முன்னாடி உள்ளதை வச்சு அர்த்தம் மாறும், அந்த குறியீடு மாறும், அர்த்தத்துக்காக வேண்டி குறியீடு மாறும். ஆனால் அந்த ஆரம்பத்தில் உள்ளது மாறாது, அது மின்தி அப்படிங்கிறது மாற்றம் அடையாமல் இருக்கும். பன்மையாக இருந்தால் அது வேறு மாதிரி வரும். ஒருமை என்று சொன்னால் அது மின்தி அப்படிங்கிறது அதுதான். கடைசியில் லுன்னா லின்னா லன்னாங்கிறது வந்து அது முன்னாடி உள்ள அந்த நிலையை பொறுத்து அதனுடைய அர்த்தத்துக்கு ஏற்ப மாறும். இப்போ வந்து இது ஹபர் என்ற அடிப்படையில், பயனிலை என்ற அடிப்படையில் வர்றதுனால மின்தி லுன்னு தான் வரும். அடுத்து அஹாதா வலதுன், இவர் சிறுவரா? அப்போ அதுக்கு என்ன பதில் சொல்கிறாங்க? நஆம், ஆம், இவர் சிறுவர் தான். அடுத்து மன் ஹாதா, இவர் யார்? ஹாதா ரஜுலுன், இவர் மனிதர், பெரியவர். அப்போ இது வந்து நம்ம ஏற்கனவே படித்த பாடத்தை வச்சு ஒரு பயிற்சியாக நமக்கு என்ன செஞ்சுருக்காங்கன்னா அந்த வார்த்தையை கொடுத்துருக்காங்க. அந்த வார்த்தைக்கு வந்து எதுக்குமே குறியீடு இல்லாமல் அதை வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ எதுக்கு நம்ம குறியீடு போடணும்? குறியீடில் ரெண்டு வகை இருக்குது. ஒன்று ஹரக்கத். ஹரக்கத் என்றால் ஆரம்பத்தில் உள்ள அந்த எழுத்துக்களுக்கு வந்து வரக்கூடியது ஹரக்கத். எஹராப் மற்றொன்று. எஹராப் என்றால் இறுதியாக உள்ள எழுத்துக்கு வைக்கப்படக்கூடிய குறியீடு. அந்த குறியீட்டை வைத்து தான் அர்த்தமே என்ன செய்யப்படும், பாவிக்கப்படும். அது அர்த்தமே அதை வச்சு தான் இருக்குது, சொல்லப்படும். அப்போ அப்படி இருக்கும்போது அந்த இறுதிக்கு என்ன குறியீடு கொடுக்கணுங்கிறது தான் முக்கியம். இப்போ இந்த பாடத்தில் வந்து முபத்ததா ஹபர் என்ற அடிப்படையில் தான் நமக்கு வந்து சொல்கிறாங்க. முபத்ததா அப்படின்னா எழுவாய், ஹபர் என்றால் பயனிலை.
ரெண்டுக்குமே வந்து ரஃபா என்ற அந்த குறியீடு தான் வரும். அப்போ அதை வச்சு தான் இந்த பாடத்தை வடிவமைச்சிருக்காங்க. அதனால தான் நாம் என்ன செஞ்சோம்னா எல்லாத்துக்கும் குறியீடை வந்து ரஃபா வச்சு சொன்னோம். எப்படி ரஃபா வச்சுன்னா மின்தீலுன், கமீசுன், முதர்ரிசுன், தீகுன், கல்புன், ஜமலுன், ரஜுலுன், வலதுன், ஹிசானுன், ஹிமாருன், கித்துன், தபீவுன். இப்போ எல்லாத்துக்குமே நீங்கள் கடைசியில் பார்த்தீங்கன்னா துன் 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 என்று சொல்லி ரஃபா தான் வந்திருக்கு. அப்போ அந்த ரஃபா ஏன் வந்துச்சு அப்படின்னா அது ஹபர் என்ற அடிப்படையினால் அங்கே வந்து ரஃபா வந்திருக்கு. அப்போ இதை மாத்திரம் நம்ம மேலோட்டமாக தெரிஞ்சுக்கிட்டால் போதும். இன்ஷா அல்லாஹ் மற்ற மற்ற விஷயங்களில் அந்த இடத்துக்கு ஏற்ப வந்து நாம் வந்து என்ன செய்வோம், தெரிஞ்சுக்கிறோம். சரி, இப்போதைக்கு இந்த பாடம் வரைக்கும் போனோம். இது வரைக்கும் நாம் வந்து முதல் பாடத்தை வந்து படித்திருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பாடத்தை வரக்கூடிய நாட்களில் படிப்போம்.